அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்துடைய துவக்கத்தில் நமக்கு ஒரு துவாவை கற்றுத்தந்துள்ளார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, மேலும் ரமலானை அடைய செய்வாயாக என்று துவாவை கற்றுத்தந்துள்ளார்கள். இதில் நபி அவர்கள் பரக்கத்தை வேண்டி துவா செய்யுமாறு நமக்கு கற்பித்துள்ளார்கள். குர்ஆன் ஹதீஸிலே பரக்கத்திற்குண்டான எத்தனையோ அமல்கள் இருந்தாலும் அந்த பரக்கத்தின்மை, பரக்கத்தில்லாமல் போகுவதற்கு பத்து விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் அக்காபிரின்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். கீழ்காணும் பத்து விஷயங்களை யார் செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் நெருக்கடியை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். முதலாவதாக, எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படவில்லையோ அந்த வீட்டில் நெருக்கடி ஏற்படும். நபி அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் பக்கரா ஓதப்படும் வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், ஷைத்தானிலிருந்தும் மற்ற கெடுதிகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று கூறினார்கள். இரண்டாவது, தொழுகை இல்லாத இடத்தில் வீட்டில் அல்லாஹ் நெருக்கடியை ஏற்படுத்துகிறான். மூன்றாவது, இசையும் பாட்டும் நெருக்கடியை ஏற்படுத்தும். காரணம், இசையும் பாட்டும் இருக்கும் இடத்தில் ஷைத்தான் வருகிறான், எனவே அந்த இடத்தில் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. நான்காவது, ஜக்காத் கடமையானவர்கள் ஜக்காத்தை சரியான முறையில் கொடுக்கவில்லை என்றால் நெருக்கடி ஏற்படும். ஐந்தாவது, விபச்சாரம் சம்பந்தமான விஷயங்கள் எங்கு நடைபெறுமோ அங்கும் நெருக்கடி ஏற்படும். ஆறாவது, பொய் சத்தியம் செய்வது. ஏழாவது, வட்டி, அது எந்த முறையில் இருந்தாலும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அங்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். எட்டாவது, உறவு முறைகளை பேணாமல் அவர்களை துண்டித்து வாழ்வது. ஒன்பதாவது, பொய் பேசுவது. பத்தாவது, தனிமையில் பாவம் செய்யும் நபர்.
கிதாபில் பதிவு செய்வார்கள் அறிஞர் பெருமக்கள், பகிரங்கமாக ஒரு மனிதன் பாவம் செய்கிற பொழுது அவன் திருந்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஆனால் ஒரு மனிதன் தனிமையில் பாவம் செய்து பழகிவிட்டால் அவன் திருந்துவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த பத்து விஷயங்கள் நெருக்கடியை ஏற்படுத்தும். எனவே இந்த பத்து விஷயங்களிலிருந்தும் மேலும் எதெல்லாம் நம் வாழ்க்கையில் நெருக்கடியை ஏற்படுத்துமோ அந்த விஷயங்களிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாப்பானாக.